பழனிசாமியின் கூட்டணி அழைப்பை நிராகரித்த விஜய் மற்றும் சீமான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரப்புரை சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திமுகவை தோற்கடிக்க அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அண்மையில் ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் கூறினார். அதிமுகவுடன் சேர்ந்து செயல்பட தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய்க்கும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கும் அழைப்பு விடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் இந்த அழைப்பை இருவரும் உடனடியாக நிராகரித்துள்ளனர். தவெக சார்பாக வெளியிடப்பட்ட சமூக வலைதள பதிவில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் விஜய் தலைமையில் பெரிய வெற்றியை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் கூறுகையில், எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என செயற்குழு முடிவெடுத்துள்ளது. எங்கள் கூட்டணியில் யாரை சேர்த்துக் கொள்வது, யாரை தவிர்ப்பது என்பதை நாங்களே முடிவெடுப்போம். டிசம்பர் மாதத்திற்கு பிறகு இது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்றார். அதே நேரம் பழனிசாமியின் அழைப்பை நிராகரித்த சீமான் விழுப்புரத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாஜகவுக்கு எதிராகவும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காகவும் இரண்டு வித்தியாச அணிகள் செயல்படுகின்றன. ஆனால் திமுகவை வீழ்த்த அதிமுகவின் அழைப்பை ஏற்கும் மனோபாவம் சரியல்ல. தீமைக்கு பதிலாக இன்னொரு தீமையை மக்கள் ஏற்க முடியாது. அதனால் பழனிசாமியின் அழைப்பை நான் நிராகரிக்கிறேன் என தெரிவித்தார். மேலும் தேசிய கட்சிகள் தமிழகத்தில் ஏறுவதை தடுக்க முந்தைய ஆட்சியாளர்கள் தங்கள் காலத்தில் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்திருக்க வேண்டியதாயிருந்தது எனவும், இன்று காங்கிரஸ் மற்றும் பாஜக இரண்டும் தமிழகம் சார்ந்த பல்வேறு விவகாரங்களில் எதிர்மறையான நிலைப்பாடுகளை கொண்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். காவிரி, முல்லை பெரியாறு, கல்வி திட்டங்கள், நீட், ஜிஎஸ்டி உள்ளிட்ட மத்திய திட்டங்கள் அனைத்தும் தமிழக மக்களுக்கு எதிரானவை எனவும் அவர் கூறினார். அதிமுக மற்றும் பாஜக நேரடியாகவும் திமுக மறைமுகமாகவும் கூட்டணி வைத்துள்ளதாகவும் பாஜகவுக்கு எதிரானது போன்று நாடகம் நடக்கிறது என்றும் சீமான் குற்றம் சாட்டினார். நான் இருக்கும் வரை பாஜக தமிழகத்தில் வெல்ல முடியாது. மக்களுடன் தான் எனது கூட்டணி. திமுக ஏ டீம் என்றால் பாஜக பி டீம் என்று அவர் கடுமையாக விமர்சித்தார்.